ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலர்ஃபுல் டிஷ் தான் பண்ண போகிறோம். மார்னிங் டிஃபனு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கேப்சிகம் குருமா, பீட்ரூட்டில் பூரி, பீட்ரூட் சாறு வச்சு பூரி பண்ண போகிறோம். ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதோட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக ஓமம், கொஞ்சம் க்ரஷ் பண்ணி சேர்த்து வச்சுக்கலாம் அதோட. அப்போ தான் நல்லா வாசனை அதிகமாக இருக்கும். ஓமம் அடுத்து மேத்தி லீவ்ஸ் அது கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் நெய், அது சின்ன ஸ்பூன்னால் ரெண்டு ஸ்பூன் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நம்ம பீட்ரூட் சாறு தான் சேர்த்து இந்த மாவை பிசைஞ்சு எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு பீட்ரூட்டை ரெண்டாக கட் பண்ணி தோலெல்லாம் சீவி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அதனோட சாறு எடுத்துக்கலாம். இந்த பீட்ரூட் சாறு சேர்க்கறதுனால குழந்தைங்களுக்கு நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். அதே சமயம் இந்த ஓமம் அதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பூரிக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த பீட்ரூட் சாறு மொத்தத்தையும் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அழுத்தம் ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது, மெதுவாக பிசைஞ்சிங்கனாலே போதும். இருக்கிற சாறு மொத்தம் அந்த மாவுக்கு போருமா இருந்துச்சு. அதை போட்டு பிசைஞ்சிட்டு மேலே ஒரு ஸ்பூன் நெய் தடவி எண்ணெய் மூடி வச்சிடலாம் பத்து நிமிஷம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஒரு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் பட்டை, லவங்கம், கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துருக்கு. அதோட இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டு, கொஞ்சமாக முந்திரி சேர்த்து வதக்கி அதோட கொஞ்சமாக தேங்காயும் சேர்த்துக்கலாம். கட் பண்ண தேங்காய், புதினா இலை, தேங்காய் சேர்த்து வதக்கி மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதை நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாம். இந்த மீன் டைம் இதை அரைக்க எடுத்துட்ட பிறகு கடாயில் திரும்ப எண்ணெயை ஊற்றி நம்ம அந்த குருமா பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது தக்காளி சேர்க்காத குருமா, கிட்டத்தட்ட ஒயிட் குருமா மாதிரி வரும். கடாயில் பட்டை, லவங்கம், சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். அதோடைய க்ரீன் கலர் கேப்சிகமும் ரெட் கலர் கேப்சிகம் ரெண்டையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். கேப்சிகம்லாம் அதிக நேரம் வேகாது, ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம்.
ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். பச்சை மிளகாவே மொத்தம் வச்சு செய்யலாம், அது ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. அதனால் கொஞ்சமாக காரப்பொடி சேர்த்துருக்கோம். அதோடு கூட மின்ட் லீவ்ஸ் ஏற்கனவே சேர்த்துருக்கோம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதோடு சேர்த்து திரும்ப ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா இந்த கிரேவி ரெடி ஆகிடும். மூடி போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கலாம். கடைசியாக இறக்கும் போது கொத்தமல்லி தூவி இறக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பூரி செய்ய ஆரம்பிச்சிடலாம். பிசைஞ்சு வச்சுருக்க மாவு பத்து நிமிஷத்தில் நல்லா ஊறிடுச்சு, சாஃப்டாகிடுச்சு. இதிலேருந்து சின்ன சின்ன துண்டுங்களாக எடுத்துகிட்டு உருண்டைகளாக பண்ணிக்கலாம். உருண்டையை ஒன்று ஒன்றும் பூரியாக தேய்ச்சி நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப சாஃப்டாக வந்தது இந்த பூரி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி வருதுன்னு. டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கலர்ஃபுல், குழந்தைங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. பூரிக்கு இந்த கேப்சிகம் குருமா நல்லா இருந்துக்கும். நீங்களே இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மொத்தமாகவும் இல்லாமல் மெலிசாகவும் இல்லாமல் மீடியமில் போட்டு எடுத்துக்கலாம். அதில் முதல்ல செஞ்சு வச்சுக்கலாம். செஞ்சு வச்சுட்டு எண்ணெயை நல்லா காய விட்டு அதில் போட்டு எடுத்திங்கன்னா பூரி நல்லா உப்பலாக வரும். சூடாக சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப லேசாகவும் தேய்க்கக்கூடாது, ரொம்ப மொத்தமாகவும் தேய்க்கக்கூடாது. முதல்ல செஞ்சு வச்சுக்கிட்டு நல்லா எண்ணெயை காய வச்சு அதில் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா காய வச்சு போட்டிங்கன்னா ஒரு பூரி கூட மிஸ் ஆகாமல் நல்லா உப்பலாக வரும். பூரி நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. குழந்தைங்களுக்கு பார்த்தாலே ரொம்ப விருப்பமாக இருக்கும். நீங்கள் இதை பீட்ரூட்டும் சேர்த்த மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கு இதை அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இதை சப்பாத்தியாகவும் செஞ்சுக்கலாம். பூரி எண்ணெய் வேணான்றவங்களுக்கு சப்பாத்தியாகவும் செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you. நான் ஒரு பூரியை பிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு.
மேலே லேசாகவும் உள்ளர திக்காகவும் பூரி நல்லா எழும்பி வந்திருக்கு. நல்லா சாஃப்டாகவும் வந்தது, டேஸ்டியாகவும் இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். Thank you.